பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் கடலூர் கவிதா ராணியை ஏன் கைது செய்யவில்லை?
மக்களே பாருங்கள், இதுதான் முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆர். இது வந்து பெரும்பாலும் காவல் நிலையத்தில் தான் பதிவு பண்ணுவாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் உத்தரவுக்கு பின்பு தான் இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இதில் பாருங்க, சப் ரெஜிஸ்டர் வில்லிவாக்கம் அப்படின்னு இருக்கு. இதில் எங்கேயாவது கவிதா ராணின்னு இருக்கா? இல்லை. ஏன் இல்லை அப்படிங்கிறது தான் இதில் மர்மம் அடங்கியிருக்கு. என்ன மர்மம் அப்படின்னா, சப் ரிஜிஸ்டர் வில்லிவாக்கம் யார் மேலே வேண்டுமானாலும் கேஸ் போடலாம், கவிதா ராணின்னு கொடுக்கல. இதே மாதிரி தான் ரவீந்திரநாத் மீதும் திருவொற்றியூரில் போட்ட எஃப்ஐஆரில் ரிஜிஸ்டார் திருவொற்றியூர் அப்படின்னு வருது. ஏன் அவங்க பேரை சேர்க்கல? பேரை சேர்க்கறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்கினாங்க காவல்துறை?
வணக்கம் அனைவருக்கும். இவர்தான் பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர், கடலூர் மண்டலம். இதுக்கு முன்னாடி மாவட்ட பதிவாளர் சப்புரி சார்லாம் வேலை பார்த்தாரு. இவர் மேல ஏகப்பட்ட புகார். திருநெல்வேலி ராதாபுரம் சைடில் பெரிய ஒரு லேஅவுட் போட்டதில் பல கோடி அரசு வருவாய் இழப்பு செய்தவர். ஆதாரத்தோடு நாம் செய்தி வெளியிட்டோம். ஆனால் நடவடிக்கை இல்லை. வாங்குறவன் வாங்கிட்டு போயிட்டான், அப்புறம் எங்கே நடவடிக்கை இருக்கும்? இது ஒன்று. அடுத்தது, இப்போ இந்த அம்மா வில்லிவாக்கத்தில் வேற ஒரு வில்லிவாக்கம் சார்பதிவாளர் பணியில் இருக்கும்போது வேற ஒருத்தரோட லேண்டை பதிவு பண்ணிட்டாங்க. இது குறித்து உயர்நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டுள்ளது. இங்கே தான் பாயிண்ட் இருக்கு. எப்படின்னா, உத்தரவிட்டதும் காவல்துறை என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக வழக்கு பதிவு செய்யணும். செஞ்சிருக்காங்க எஃப்ஐஆர்ல. வில்லிவாக்கம் சார்பதிவாளர் அதோடு நிறுத்திக்கிட்டாங்க. இந்த அம்மா பேரை அதில் கொண்டுட்டு வரல. ஏன் கொண்டு வரல? இதுக்கு எவ்வளோ கைமாச்சு என்பதெல்லாம் விரைவில் வரும். அதோடு இல்லாமல் கைது பண்ணணும். கைது பண்ணாமல் இருக்கிறது ஒரு அமௌண்ட்டு போயிட்டுது. சரி, அரசாங்கமே பணி நீக்கம் செஞ்சிருக்கணும். பத்திரப்பதிவுத்துறை செக்ரட்டரி பதிவு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும் இந்த அம்மாவை. ஏன் பண்ணல? ஏன் பண்ணல? எல்லாமே காந்தி தான். இப்படி பல அதிகாரிகள் உள்ளார்கள். அதில் இந்த அம்மா ஒரு ஆள். எவன் இழிச்சவாயன் மாற்றானா அவனை போட்டு தீட்டிடுறது. ஆள் பலம் பணப்பலம் இல்லாதவனா மாட்டிக்கிட்டான்னா அவன் காலி. இந்த அம்மாட்ட பணப்பலம் இருக்கு, எல்லா பலமும் இருக்கு, அதனால தப்பிக்கிறாங்க. இது நியாயமா? காவல்துறை ஏன் இவங்களை கைது செய்யல? பெயர் ஏன் சேர்க்கப்படவில்லை? பதில் சொல்லட்டும். இல்லை என்றால் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் பதில் சொல்வார்.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.